ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Tata Play புது கனெக்ஷன் நீங்க எடுக்கணும்னு விருப்பப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். Tata Play புது கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா மூணு விதமா எடுத்துக்க முடியும். ஒரு மாச கனெக்ஷன் எடுத்துக்க முடியும், அல்லது ஆறு மாச கனெக்ஷன் எடுத்துக்க முடியும், அல்லது ஒன் இயர் கனெக்ஷன் எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம Tata Playல வந்து மூணு விதமான பேக்கேஜ் வந்து இருக்கு, சரிங்களா? எஸ்டி பேக் இருக்கு, ஹெச்டிஎஸ் பேக் ஒன்று இருக்கு, ஹெச்டி பேக் இருக்கு, சரிங்களா? இது மூணு என்ன பிரைஸ்னு சொல்லி பார்க்க போறோம். அதே மாதிரி புது கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளவு பே பண்ணணும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு பெரிய மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் அல்லது கஸ்டமராக இருக்கட்டும் கால் பண்ணி பிரதர் Tata Play நல்லா இருக்குமா, ஏர்டெல் நல்லா இருக்குமா, சன் டைரக்ஷன் நல்லா இருக்குமா, அல்லது வீடியோகான் நல்லா இருக்குமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வச்சிருக்கலாம், சில பேர் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் வச்சிருக்கலாம், சில பேர் வந்து சின்ன டிவி வச்சிருக்கலாம். ஸோ ஓவராலாக வந்து எது பெஸ்ட்டாக இருக்கும், மார்க்கெட்டில் எது டாப் நம்பர் ஒன்ல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் உங்களுக்கு எதை சஜஷன் பண்ணுவேன் அப்படின்னா இது என்னுடைய ஒப்பீனியன் தான். சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வந்து நாங்கள் ஏர்டெலும் பண்ணுறோம், Tata Play பண்ணுறோம், சன் டைரக்ஷன் பண்ணுறோம், வீடியோகான் பண்ணுறோம், ஜியோ பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் வந்து இதெல்லாம் நம்ம கஸ்டமர் பண்ணி கொடுக்குற பேசிஸ்லையும் சரி, சேனலுக்காக நிறைய வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். ஸோ அதர் பேசிஸ்லையும் சரி, Tata Play வந்து நீங்கள் வெறும் டிவி சேனல் மட்டும் தான் பார்த்துக்க போறீங்க, இன்டர்நெட் நான் யூஸ் பண்ண மாட்டேன், வேற ஓடிடி யூடியூப் கண்டென்ட்லாம் நான் வாட்ச் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து வெறும் டிவி சேனல் மட்டும் தான் நான் பார்ப்பேன், அதுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி த்ரீ இன்ச் டிவி வச்சிருந்தாலும் சரி, ஃபார்ட்டி த்ரீ வச்சிருந்தாலும் சரி, ஃபிஃப்டி இன்ச் வச்சிருந்தாலும் சரி, அல்லது சிக்ஸ்டி ஃபைவ் வச்சிருந்தாலும் சரி, Tata Play வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? கிளாரிட்டி வைஸ்லையும் சரி, சவுண்ட் வைஸ்லையும் சரி, அல்லது கஸ்டமைஸ் பண்ணிக்கிற பேசஸ்லையும் சரி, சரிங்களா? ஏன் ஏர்டெல்ல சொல்ல, சன் டைரக்ஷன் சொல்ல, வீடியோக்கான சொல்ல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலை நம்பி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக எனக்கு எது பெஸ்ட்னு தோணுதோ அதை நான் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு வந்து ஒப்பீனியன் மாறுபடலாம், சரிங்களா? Tata Play யூஸ் பண்ணவங்க ஒரு சில பேர் வந்து நான் ஏர்டெலுக்கு மாறுறேன்னு சொல்லியிருக்காங்க, ஏர்டெல்ல யூஸ் பண்றவங்க வந்து சன் டைரக்ஷன் மாறுறேன்னு சொல்லிருக்காங்க. ஸோ மாறிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு அடிப்படையில் வந்து கஸ்டமர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான கனெக்ஷன் இப்போதைக்கு எது இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா Tata Play பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் நான் ஏர்டெல்ல சொல்ல, நிறைய பேர் ஏர்டெல் சொல்லுவீங்க, ஏர்டெல்லாம் டாடா பிளேயோட பெஸ்ட்டாக இருக்கும் சில பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏர்டெல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நான் ஏர்டெல் வந்து நான் பெஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தேன், சரிங்களா? Tata Play வந்து ரெண்டாவது ரேங்கிங்லாம் நான் சொல்லிட்டு இருப்பேன். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல்ல வந்து சர்வீஸ் ரொம்ப ரொம்ப போரா இருக்குது, சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர் கேரை வந்து கான்டாக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் கொஞ்சம் ஏற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர்டெல்ல வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கவே முடியாது, சரிங்களா? ஒரே ஒரு சேனல் வந்து ஒரு நாளைக்கு மட்டும் ஆட் பண்ண முடியாது, பாஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. பட் வந்து Tata Play வந்து நீங்கள் வெளியூருக்கு போறீங்க அப்படின்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது ஒரு மாதம் நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுக்கலாம் தொடர்ச்சியாக. ஸோ அந்த மாதிரி பாசிங் ஆப்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு சேனல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அன்னைக்கு மட்டும் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு உடனே நீங்கள் டீஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து ஏர்டெல்லையும் அதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏர்டெல்லையும் தான் சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸோ மற்ற DTHல கொண்டு வந்தாங்கன்னா அதையும் நம்ம சொல்ல தான் போகிறோம். ஸோ வந்து நாங்கள் Tata Play மட்டும் இல்லை, ஏர்டெலும் பண்ணுறோம், சன் டைரக்ஷன் பண்ணுறோம், வீடியோகான் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த D T H வேணும் அப்படின்னாலும் டேரெக்டாக நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு D T H connection வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நாங்களே வந்து டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் வாங்கிக்குவோம், சரிங்களா? நீங்கள் முன்கூட்டியே பணம் பே பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போ Tata Play பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ Tata Play புது கனெக்ஷன் எடுக்கணும்னா என்ன ப்ரைஸ்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
நான் சொல்கிற ப்ரைஸ் தான், அதை தாண்டி ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டாங்க, சரிங்களா? ஓகே, நான் சொன்ன மாதிரி மூணு விதமான கனெக்ஷன் நான் எடுத்துக்கலாம்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒரு மாதம் எடுத்துக்கலாம், ஆறு மாதம் எடுத்துக்கலாம், ஒன் இயருக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மூணு விதமாக எடுத்துக்கலாம். ஒரு மாதம் கனெக்ஷன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எந்த ஆஃபரும் இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா பே பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக எல்லாமே சேர்த்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் டிவி சேனல் வந்து பார்த்துக்க முடியும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி installation, set top box, H D set top box எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா நீங்கள் பே பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா எண்பது தமிழ் சேனல், ஒம்பது ஹெச்டி சேனல் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா மாதம் மாதம் நீங்கள் பே பண்ணணும். எண்பது தமிழ் சேனல், ஒம்பது ஹெச்டி சேனல் தமிழில் பார்த்துக்க முடியும். ஓவரால் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி, மராத்தின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுக்கு மேற்பட்ட டிவி சேனல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுக்கு மேற்பட்ட டிவி சேனல் எல்லாமே தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. இப்போ நம்ம தமிழுக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம், இப்போ இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா மாதம் மாதம், அது மாதிரி மற்ற லாங்குவேஜுக்கும் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் வந்து ஃப்ரீ சேனல்ஸ் எல்லா லாங்குவேஜ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ ஓவராலாக ஒரு மாதம் கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாங்கிறது ஒரு மாதம் ஃபுல் செட்டு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் வாங்கிக்குவோம், அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயர் வந்து பத்து மீட்டர் தான் இதுக்கு வந்து கொடுப்போம், சரிங்களா? பத்து மீட்டருக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஆச்சு அப்படின்னா பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதினாலு ரூபா வரைக்கும் ஒரு மீட்டருக்கு வந்து காஸ்ட் ஆகும், சரிங்களா? ஸோ இதோட டீட்டெயிலாக ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், நீங்களே பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாத கனெக்ஷன் வந்து இருக்கு. ஆறு மாத கனெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா வரும், சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரூபா பேமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாலேஷன் எல்லாம் சேர்த்து தான். நான் சொல்கிற அமௌண்ட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட ஆகாது. உங்கள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது தமிழ் சேனல் வரும், ஒம்பது ஹெச்டி சேனல் வரும், சரிங்களா? டூ சிக்ஸ்டி நைன் பேக் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி வரும். இந்த டூ சிக்ஸ்டி நைன் பேக்லேயே வந்து உங்களுக்கு தமிழில் என்னென்ன சேனல்ஸ் இருக்கோ அது எல்லாமே கவர் ஆயிரும், சரிங்களா? ஒரு மாதம் எடுத்தீங்க இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி நைன் பேக் தான் ஆக்டிவேஷன் பண்ணி வரும். சிக்ஸ் மந்த் எடுத்தீங்க அப்படின்னாலும் சேம் பேக் தான் ஆக்டிவேஷன் பண்ணி வரும். இதுலேயே வந்து எல்லா சேனலும் கவர் ஆயிரும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதை புக் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நம்மகிட்டே புக் பண்ணிக்க முடியும். கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் கலெக்ட் பண்ணிக்குவோம். இன்ஸ்டாலேஷன் வந்து மேக்ஸிமம் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள இன்ஸ்டாலேஷன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஏரியா இருந்தாலும் கம்ப்ளீட் ஆயிரும், சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒன் இயர் பிளான் வந்து இருக்கு. ஒன் இயர் பிளானுக்கு வந்து ஆஃபர் இருக்கு, சரிங்களா? இந்த ஒன் இயர் பிளான் இருக்கு இல்லையா, இது மற்ற டைம்ல வாங்குனீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறு பக்கம் வரும், சரிங்களா? இப்போ வந்து கேஷ்பேக் ஆஃபர்னு ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ வந்து நீங்க மூவாயிரம் பே பண்ணீங்க அப்படின்னா பதினோரு மாதம் பத்து நாள் வந்து வேலிடிட்டி வரும், சரிங்களா? பதினோரு மாதம் பத்து நாளுக்கு எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ண தேவையில்லை. ஒரு வருஷத்துக்கு இருபது நாள் கம்மியாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ரீசார்ஜ் பண்ணாமல் உங்களால் தமிழ் சேனல்ஸ் வந்து எண்பது தமிழ் சேனல், ஒம்பது ஹெச்டி சேனல் பார்த்துக்க முடியும். எக்ஸ்ட்ரா சேனல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும், சரிங்களா? எப்படி ஆட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்மகிட்டே கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னாலே ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஓவராலாக ஒரு மாதம் கனெக்ஷன் பார்த்தோம் இல்லைங்களா, தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி எயிட். ஆறு மாதம் கனெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஒன் இயர் கனெக்ஷன் வந்து மூவாயிரம் ரூபாய். இதில் பெஸ்ட் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன் இயர் கனெக்ஷன் எடுக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் கனெக்ஷன் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா டூ சிக்ஸ்டி நைன் பேக் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி வரும். டூ சிக்ஸ்டினை வந்து நீங்கள் பதினோரு மாதம் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரும், சரிங்களா? ஸோ மூவாயிரம் வந்து பிளானுக்கே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஷ்ஷு, செட்டாப் பாக்ஸு, இன்ஸ்டலேஷன் இதுக்கு ஒரு ஐநூறுரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து மற்ற டைமில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஷ்ஷு ஃப்ரீ தான், இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ தான், ஒயர் ஃப்ரீ தான், ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் ஃப்ரீ தான். ஸோ எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் கொடுக்குற பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளானுக்கான பேமெண்ட் தான், சரிங்களா? நீங்கள் பார்க்க போகிற டிவி சேனல்ஸ்க்கு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். மற்ற பிளான் இருக்கு இல்லையா, அந்த one month plan, six month பிளான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்ஷுக்கும் சேர்த்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒன் ஒன் மந்த் பிளான் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு இல்லைங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா தான் பிளானோட காஸ்ட். ஒரு மாதம் நீங்கள் பார்க்க போகிற பிளானோட காஸ்ட். அதை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் ஆறு மாதம் கனெக்ஷன் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு அதே மாதிரி தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது ப்ராஃபிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் கனெக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் சேவ் பண்ண முடியும், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ரீசார்ஜ் பிளான் இருக்குது, சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி பிளான். இந்த பிளான்ல பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி சேனல்ஸ் மட்டும் தான் வரும், ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன். ஸோ எண்பது எஸ்டி சேனல்ஸ் வந்துடும். உங்களுக்கு ஹெச்டி சேனல் வேணும் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குது. ஹெச்டிஎஸ் பேக்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா, சரிங்களா? இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எண்பது தமிழ் சேனல், ஒம்பது ஹெச்டி சேனல் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. இது பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா. நீங்கள் ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறது மூலியமா உங்களால் ஒம்பது ஹெச்டி சேனல் பார்த்துக்க முடியும், சரிங்களா? ஸோ வந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா இருக்கு இல்லையா, இந்த பிளான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பிளானாக இருக்கும். அதனால தான் வந்து ஒன் மந்த் நீங்கள் எடுத்தாலும் ஆறு மாதம் எடுத்தாலும் இந்த பிளான் போட்டு நாங்கள் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஹெச்டி பேக் வந்துருக்கு. இந்த பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஹெச்டி சேனல், எண்பது தமிழ் சேனல் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பிளான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹையஸ்ட் காஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஹெச்டி வர்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு, இரநூத்தி அறுபத்தி ஒம்பது, முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது இந்த மூணு பிளான்ல எது பெஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா பிளான் தான் பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த சைடு இருக்கு இல்லையா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. நீங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு பிளான் எடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா பிளான் தான் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுப்போம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதான் பெஸ்ட்டான பிளானாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூறுவா பிளான் எடுத்தீங்க அப்படின்னா ஆறு மாத பிளான், அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் தான், சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா பிளான் தான் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுப்போம். மூவாயிரம் ரூபா பிளான் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் மூவாயிரம் ஒன் இயர் கனெக்ஷன் எடுக்கும்போது இரநூத்தி அறுபத்தெட்டு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி தருவோம், இரநூத்தி அறுபத்தி ஒம்பது வேணாலும் பண்ணி தருவோம், அல்லது முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது வேணாலும் பண்ணி தருவோம். இங்கே மூவாயிரம் கொடுக்குறீங்களா, என்ன மாறுபடும்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரநூத்தி அறுபத்தெட்டு பிளான் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நான் மூவாயிரம் கொடுக்குறேன், இந்த இரநூத்தி அறுபத்தெட்டு பிளானை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா பதினோரு மாதம் இருபது நாள் வேலிடிட்டி வரும். பதினோரு மாதம் இருபது நாள் வந்து நீங்கள் எந்த ரீசார்ஜும் பண்ணாமல் எஸ்டி சேனல் பார்த்துக்க முடியும். அல்லது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா பிளானை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா பதினோரு மாதம் பத்து நாள் வேலிடிட்டி வரும், சரிங்களா? பதினோரு மாதம் பத்து நாள் வரைக்கும் எந்த ரீசார்ஜும் பண்ணாமல் எண்பது தமிழ் சேனல் ஒம்பது ஹெச்டி சேனலாக உங்களால் பார்த்துக்க முடியும். அல்லது முந்நூற்றி அறுபத்தொம்பது ரூபா பிளான் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தொம்பது செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து எட்டு மாதம் பத்து நாள் தான் வேலிடிட்டி வரும். ஸோ வந்து வேலிடிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம டூ சிக்ஸ்டி நைன் பிளான் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு பதினோரு மாதம் பத்து நாள், அது கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு இருபது நாள் கம்மியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதோட டீட்டெயிலாம் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், நீங்களே பார்த்துக்கலாம். ஓகே, பார்த்தா இல்லைங்களா, டாடா பிளே புது கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா இதோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்க முடியும். புக் பண்ணி வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஏரியா இருந்தாலும் நாங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பேமெண்ட் வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம், சரிங்களா? ஸோ ஓவரால் அதுதான் விஷயம். இந்த வீடியோ கொஞ்சமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு பெரிய மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.